பெண்கள் யாரை வழிபட்டால் அவங்க வாழ்க்கையில் எதிர்பார்த்த அந்த கனவுகள் எல்லாமே நிறைவேறும், அவங்க வாழ்க்கையில் எதிர்பார்த்த ஆசைகள் நிறைவேற எந்த இறைவனை வழிபடலாம், இல்லை எந்த ஆன்மீக வழிபாடு செய்வதின் வழியாக இவங்க வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி, ஒரு மகிழ்ச்சியான எதிர்காலம், இல்லை ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை துணை, இந்த மாதிரியான மகிழ்ச்சிக்கான விஷயங்கள் எல்லாமே அவங்க வாழ்க்கையில் நிறைவேற இங்கே குறிப்பாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாரியம்மன் வழிபாடை செஞ்சு பாருங்க. மாரியம்மன் வழிபாடை நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் குறிப்பாக என்னன்னாக்கா ஒரு எலுமிச்சம் பழம் காணிக்கை மாதிரி செலுத்தி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, இல்லை எலுமிச்சம் பழத்தை பிரசாதமாக மாரியம்மன் கோயிலிருந்து பெற்றுக்கொண்டு வந்து அந்த எலுமிச்சம் பழத்தை நீங்கள் ஒரு ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு வந்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு கனவு நினைவாக மாறும். உங்கள் வாழ்க்கையில் ஐஸ்வர்யம் பெருகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண நிகழ்வுகள் நடக்கும், தன் மனதிற்கு ஆசைப்பட்ட மாதிரி அந்த வாழ்க்கை துணை என்பது அமையும். இது பெண்களுக்கு மட்டுமே பொருந்தும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் குறிப்பாக காலை 10லிருந்து 12 மணிக்குள்ள இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ நம்ம அடுத்த பதிவுகளை போட இருக்கோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.